கற்கோவள சந்தை, கற்கோவள மீன் மார்க்கெட். முந்தியெல்லாம் மரக்கறி மார்க்கெட் எல்லாம் பிரபல்யமானது. இப்போ ஆனால் மரக்கறி எல்லாம் குறைஞ்சிட்டது. ஒரு ஒரு ஆள் தான் இருப்பார். இந்த சந்தையோட தொடர்பட்ட ஒரு ஆள் தான். இதுதான் கற்கோவளம் மார்க்கெட். கற்கோவள சந்தையில் இருக்கிற மீன்களை பாருங்க. இப்படி குட்டி குட்டி மீன் வாங்க வேணும் வேண்டாம், குட்டி குட்டி மீன் வாங்க வேணும் வேண்டாம், கற்கோவள சந்தைக்கு வரலாம். சரியா? இங்கால பாருங்க, எல்லாம் இருநூறுவா சொல்கிறாங்க ஒரு கூறு. ஒரு கூறு ஒரு கூறு இருநூறுவா சொல்கிறாங்க. இந்த நண்டு ஐநூறுரூவா சொல்கிறாங்க. சண்டை வந்தால் எல்லாரும் வாங்கிடும்.
எல்லாரும் மலிவா வாங்கலாம் பாருங்க.
இங்கால பாருங்க, இங்கால இதை தூண்டில் மீன் சொல்லுவாங்க. தூண்டில் மீன் எவ்வளோ ஐயா இது? இருநூறுவா. இங்கால பாருங்க, இங்கால பிரளியும் சீலா மடவையோ? என்ன விலை எவ்வளவு மடவை? மட இது மடவையா? நான் ஓ சரி சரி, நூறுரூவா. அந்த அங்கால எல்லாம் நூறுரூவா. பார்த்தீங்களா? இதுதான் கற்கோவள சந்தையிலே மீன்கள், சின்ன சின்ன மீன்கள். அதுங்க இருநூறுவா விற்ற மீன் இருநூறுவா, அப்புறம் நூற்றி எண்பது ஆகி மீனை குறைச்சி ரேட்டு ஆகிறபடியாக நூறுரூவா. அது.